வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில் இப்போ நாம கேட்க போகிற கதை மனவலிமை. ஒரு ஊரில் ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசரோட ஆட்சி முறை எப்படி இருந்தது அப்படின்னா ரொம்ப பலம் மிக்கதாகவும் நலம் மிக்கதாகவும் இருந்தது. அங்கே அந்த ஆட்சியின் கீழே இருந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. வரின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க பயந்ததே கிடையாது. ஏழை எளிய மக்களுக்கு வரி விலக்கு அதிகம். அதிகமான சொத்து சேர்க்கிறவங்க கிட்ட அதிகமான வரிகள் விதிக்கப்பட்டது. இதனால சமுதாயத்துல ஒரு கஷ்டம் இல்லாத வாழ்க்கை முறை இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஆட்சி, அதாவது அந்த அரசாங்கத்தை எதிர்த்து எந்த மன்னரும் போர் புரிய தயாரா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதை பத்தி யோசிக்க கூட முடியாத அளவுக்கு அந்த அரசரோட படை ரொம்ப வலிமையா இருந்தது. அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த படை தளபதி வீரையா. வீரையா ரொம்ப நேர்மையான வலிமையான ஒரு படை தளபதி. அவரு எல்லா படை நபர்களுக்கும், அதாவது அவர் படையில இருக்க எல்லா மனிதர்களுக்கும் சரிசமமான உணவு, சரிசமமான பயிற்சி, சரிசமமான முக்கியத்துவம் அளிப்பார். அது மட்டும் இல்ல, எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் போய் படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த வீர கலைகள் மேல ஆர்வம் இருந்ததுன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி இடத்தையும் தனி நேரத்தையும் கொடுத்து பயிற்சிகளை வழங்கிட்டு இருப்பாரு. இதனால ஊர்ல வீரையா மேல ஒரு தனி மதிப்பே இருக்கும். கிராமத்துல நடக்கிற நிறைய பிரச்சனைகள் ராஜா காதுக்கு போறதுக்கு முன்னாடி வீரையாவோட பார்வைக்கு போயிடும். ஏன்னா வீரையா ஒரு நேர்மையான மனிதர், உண்மையான மனிதர். அவரோட தீர்ப்புகள் எல்லாமே யாருக்கும் பாதகம் ஏற்படாத வகையில தான் இருக்கும். அதனால கிராம மக்களும் வீரையா மேல ஒரு தனி மரியாதையே வச்சிருந்தாங்க. ஒரு நாள் அரசரும் அமைச்சர்களும் மாறு வேடத்துல நகர்வலம் வந்தாங்க. அவங்களோட உழவர் சந்தைக்குள்ள நுழைஞ்சி ஒரு இடத்துல நின்னுகிட்டாங்க அரசரும் அமைச்சர்களும். அந்த நேரத்துல படைத்தளபதி வீரையா ஒரு பெரிய குதிரையில போயிட்டு இருந்தாரு. அவரை பார்த்த மக்கள் எல்லாரும் ரொம்ப மரியாதையோடவும் அன்போடவும் அவரை வாழ்த்துனாங்க. இதை பார்த்த அரசர் ஒரு காய்கறி வியாபாரி கிட்ட போயிட்டு இவர் யாரு அப்படின்னு கேட்டாரு. அந்த காய்கறி வியாபாரியும் இவர் அரசர்னு தெரியாம, இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா, இவர் தான் வீரையா, நம்ம நாட்டோட படை தளபதி, ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப வீரமான மனுஷன், ரொம்ப விவேகமான தெளிவான ஒரு மனிதர், அரசருக்கு அப்புறம் இவர் மேலதான் மக்களுக்கு ரொம்ப மரியாதை அதிகம்னு சொன்னாரு. இதை கேட்ட அரசருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா சுத்தி இருந்த அமைச்சர்களுக்கு புகைச்சல் தொடங்கியது. அரண்மனைக்கு வர வழியில எல்லாத்துலயும் அரசர் வீரையாவை பத்தி இன்னும் பெருமையா பேச அமைச்சர்களுக்கு இன்னும் புகைச்சல் அதிகமாயிட்டே வந்தது. அரண்மனைக்கு வந்து அரசர் அவரோட மாளிகைக்கு போனதும் அமைச்சர்கள் எல்லாம் ஒன்னா கூடி ஒரு திட்டத்தை வீரையாக்கு எதிரா தீட்டுறாங்க. மறுநாள் காலை அரசர்கிட்ட எல்லா அமைச்சர்களும் போறாங்க. அரசரே, நம்ம படை எப்படி இருக்கு நம்ம அரசாங்க படை வந்து முழுக்கவே எப்படி இருக்கு, பலமோட இருக்கான்னு நம்ம ஒரு வாட்டி கண்காணிக்கிறது அவசியம். ஏன்னா பக்கத்து நாடு அரசர் அவரோட எதிரி படை மேல போர் தொடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. இல்லைன்னா ஒருவேளை பக்கத்து நாட்டு அரசர் தோத்துட்டாருன்னு வச்சுக்குவோம், நேரா அந்த படைகள் நம்ம நாட்டையும் தாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால நம்ம நம்ம படை பலத்தை கண்காணிக்கிறது அவசியம்னு நாங்க நினைக்கிறோம்னு சொல்லி அரசர்கிட்ட சொல்றாங்க. அரசரும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு வீரையாவை வர சொல்றாரு. வீரையாவும் வந்து நிக்கிறாரு. வந்து நின்ன உடனே அன்போடவும் மரியாதையோடவும் வீரையாவை வரவேற்கிறாரு அரசர். வீரையா கிட்ட நடந்த விவரங்களை சொல்லி நாளை காலை நம்ம அரசாங்க படையோட அணிவகுப்பை நாங்க பார்க்கணும்னு சொல்லிடுறார். வீரையாவும் மறுப்பு தெரிவிக்காம தங்களின் ஆணைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அங்கிருந்து வந்த வீரையா அரசாங்க மைதானத்துக்கு போய் வீரர்களை வர சொல்றாரு. யானைப்படை, குதிரைப்படை, அவர்களோட வீரர்கள்னு எல்லாரையும் வந்து அணிவகுப்புக்காக தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல எல்லாரும் உணவுக்காக ஒரு இடத்துல கூடுறாங்க. அந்த உணவுல அமைச்சர்கள் எல்லாரும் ஒவ்வாமை மூலிகையை சேர்க்கிறாங்க. அந்த ஒவ்வாமை மூலிகையினால உணவு சாப்பிட்டு அதுக்கப்புறம் படை வீரர்கள் அனைவர்களுக்கும் வாந்தி, வயிற்றுப்போக்கு, இல்லாட்டி மயக்கம், இது மூன்றும் வந்து சேர்ந்துடுது. கிட்டத்தட்ட எல்லா படை வீரர்களும் சுயநனவை இழந்துடுறாங்க. வீரையாக்கு ஒண்ணுமே புரியல. அரசாங்க வைத்தியரையும் ஊர்ல இருக்க அத்தனை வைத்தியரையும் கொண்டு வந்து வீரர்களை, படை வீரர்களை கண்காணிக்கிறாரு, மருத்துவ உதவிகள் கொடுக்கறாரு. அதுல ஒரு மருத்துவர் வந்து தெளிவா சொல்லிடுறாரு, இவங்க சாப்பிட்ட உணவுல ஏதோ ஒரு ஒவ்வாமை மூலிகை கலந்திருக்கு, அதனாலதான் இந்த ஒவ்வாமை பிரச்சனை. ஒரு 3 நாட்கள்ல இது சரியா போயிடும், பயப்பட ஒன்றும் இல்லை. ஆனா நாளைக்கு காலையில இவங்களை வச்சு அணிவகுப்பு பண்றது சரியான விஷயமா எங்களுக்கு படலை, இவங்களுக்கு அந்த தெம்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வீரையா எல்லாரையும் பாதுகாப்பா அவங்க அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாரு. எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு அந்த மைதானத்தோட நடுவுல வந்து வீரையா அமைதியா அமர்ந்திருக்காரு. வீரையாவோட உதவியாளர் என்ன சொல்றாரு, நடந்த எல்லா விஷயத்தையும் நம்ம ராஜா கிட்ட சொல்றதுதான் நல்லது, நம்ம அரசர் ரொம்ப நல்ல மனுஷன், கண்டிப்பா இதெல்லாம் அவருக்கு புரியும் அப்படின்னு சொல்றாரு. வீரையா வந்து, நீ என்னோட இது வரைக்கும் இருந்ததுக்கு நன்றி, இப்ப நீயும் வீட்டுக்கு போய் ஓய்வெடு, நாளைக்கு நான் என்ன பண்ணணும்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த பிரச்சனைகளுக்கு இடையில அரசனோட தனிப்பட்ட ஒற்றன் ஒருவன் இங்க நடக்கிற எல்லா பிரச்சனையையும் வேவு பார்த்து அரசன் கிட்ட போய் சொல்லிடுறான். அரசனுக்கு இப்ப எல்லா விஷயமும் தெரியும். மறுநாள் காலை விடியுது. எல்லா விஷயங்கள் தெரிஞ்சாலும் அரசர் எதுவுமே தெரியாத மாதிரி அந்த மைதானத்துல இருக்க அந்த மேடை மேல ஏறி வந்து அமர்ந்திருக்காரு. அவரை சுத்தி அமைச்சர்கள் எல்லாம் ரொம்ப தெனாவட்டா உட்கார்ந்துருக்காங்க. எப்படியோ இன்னைக்கு வீரையாவோட மானம் அரசர் முன்னாடி போக போகுது, நம்ம சந்தோஷமா அதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்காங்க.
இப்போ மைதானத்து நடுவுல வீரையா வந்து நிக்கிறாரு. நின்ன உடனே அமைச்சர் ஒருத்தர் கேட்கிறாரு, எங்கே நமது படை? நேத்து ஏதோ சலசலப்பு கேட்டதா சொன்னாங்க, என்ன நடக்குது? இதுதான் உன் படை பலத்தோட வீரமா? இதுதான் நீ வந்து அவங்களுக்கு பண்ற பயிற்சியா? உன் படை ஏன், எங்கே உன் படைன்னு அடுக்கடுக்கான கேள்விகள், அதுவும் அவர் அவமானப்படுத்துறமான கேள்விகளை நிறைய கேட்டுக்கிட்டே வராங்க. அரசரும் அமைதியா அதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. வீரையா வாயே திறக்கல. ஒரு அமைச்சர் எழுந்து வீரையா கிட்ட கேட்கிறாரு, இப்போ நமக்கு திடீர்னு ஒரு படை வந்து நம்மளை வந்து தாக்க வராங்கன்னு வச்சுக்கோ, எப்படி நம்ம நாட்டை காப்பாத்துவ? அட்லீஸ்ட் இதையாவது எங்களுக்காக செஞ்சு காட்டுன்னு கேட்கிறார். உடனே வீரையா தன்னோட வாயிலிருந்து ஒரு ஒலி எழுப்புறார். அந்த ஒலி எழுப்புனதும் ஆயிரக்கணக்கான படை குதிரைகள், வீரமிக்க குதிரைகள், ஆயிரக்கணக்கான படை யானைகள், ஆயிரக்கணக்கான வேட்டை நாய்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து வீரத்தோட நிக்கிறாங்க அணிவகுத்து. இதை பார்த்த அமைச்சர்களுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த குதிரை எப்படி படை எதிரி நாட்டு படையை சமாளிக்கும்னு கேட்கிறாரு. நம்ம வீரையா சொல்ற எல்லாத்தையும் அந்த குதிரைகள் அப்படியே கேக்குது. இந்த யானை எப்படி சமாளிக்கும்னு கேட்குறாங்க. வீரையா என்ன செய்க காமிச்சாலும் அந்த சமிக்கையை யானையை அப்படியே திருப்பி செய்யுது. உடனே இந்த சிறுவார்கள், அதாவது இந்த சிறார்கள் தான் நம்மளை காப்பாற்ற போறாங்களான்னு கேட்கிறாரு. அந்த சிறார்கள்ல ஒருத்தரை கூப்பிடுறாரு வீரையா. இவனோட போட்டி போட நீங்க தயாரான்னு கேட்கிறாரு. உடனே பேசிட்டு இருந்த அமைச்சர் ஒருவர் கீழே இறங்கி வராரு. அந்த சிறார் கிட்ட சண்டை போடுறதுக்கு 2 நிமிஷத்துக்கு மேல அவரால் தாக்கு பிடிக்கவே முடியல. சிறார் வின் பண்ணிடுறான். இதை பார்த்த நம்ம அரசருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. மேல இருந்து மேடையை விட்டு இறங்கி கீழே வந்து நம்ம வீரையாவை கட்டி பிடிச்சிக்கிறாரு. நடந்த எல்லா விஷயத்தையும் எனக்கு ஒற்றன் மூலியமா தெரியப்படுத்தியாச்சு. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அப்படி இருந்தும் இந்த மாதிரி சூழ்நிலைய என் வீரையா எப்படி கையாள்றான்றத பார்க்கறதுக்காக தான் நான் அமைதியா இருந்தேன். உன்னோட கையாடல், அதாவது உன்னோட தப்பு எதுவுமே இல்லை, ஆனா இந்த சூழ்நிலை காரணமாக நீ ஒரு குற்றவாளியா இங்க நிக்கிற. நீ எப்படி இந்த விஷயத்த சமாளிக்க போறன்றத நான் பார்க்கணும்னு விருப்பப்பட்டேன். அதை தான் நான் பார்க்கறதுக்காக அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தேன். நடந்த எல்லா விவரமும் எனக்கு தெரியும் வீரையா, நீ பயப்படாத. உன்னோட தன்னம்பிக்கையும் வலிமையும் நேர்மையையும் நான் வந்து முழுசா உணர்ந்தவன். அது மட்டும் இல்லை, அதுக்கு ஒரு இன்னைக்கு நடந்தது ஒரு சாட்சி. உன்னால எந்த சூழ்நிலையையும் எந்த பிரச்சனையும் கையாள முடியும்னு மேலும் மேலும் நீ ஒரு வீரனா எனக்கு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி வீரையாவை கட்டி பிடிச்சி வீரையாக்கு ஒரு தங்க வாழை பரிசா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, திரும்பி பார்த்து மற்ற அமைச்சர்களை படை வீரர்களோட உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையிலும் நாட்டு மக்களோட பாதுகாப்பு, அதாவது இப்போ திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனையோ இல்லை வேற ஏதாவது போரோ வந்துருச்சுன்னா இந்த நாட்டு மக்களும் தானே பாதிக்கப்படுவாங்க. உங்களோட பொறாமை குணத்தால நாட்டு மக்களோட பாதுகாப்பே வந்து பாதிக்கப்படுற அளவுக்கு நீங்க சாப்பாட்டுல அந்த மூலிகையை கலந்ததுனால உங்களுக்கு 2 வருஷம் தனி தீவுல இருக்க ஒரு சிறைச்சாலையில கடுங்காவல் தண்டனை, அது மட்டும் இல்லை உங்க அமைச்சர் பதவிகளும் பறிக்கப்படுது அப்படின்னு சொல்லிடுறாரு. வேஸ்டா வயித்தெரிச்சல்ல ஒரு விஷயத்த பண்ண போய் இப்ப தனித்தீவுல இருக்க சிறைச்சாலைக்கு எல்லாரும் வந்து போயிடுறாங்க. இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு சில சூழ்நிலைகள் நமக்கு தப்பா வந்து அமையும். நம்ம மேல தப்பே இல்லைனாலும் அங்க குற்றவாளியா நிற்க வைக்கப்படுவோம். அந்த நேரத்துல தயவு செய்து மனம் தளர்ந்துராதீங்க. உங்களால முடிஞ்ச விஷயங்களை செய்யுங்க. பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுங்க. பிரச்சனைகளை கண்டு ஒளிஞ்சிராதீங்க. எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்குது, நான் என்ன தப்பு பண்ணேன்னு அவசரப்பட்டு மனக்குழப்பத்துல எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. உங்களுக்கு வர பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க. உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க. இந்த சூழ்நிலையை ஏதோ ஒரு வகையில் நம்ம கடந்திருப்போம். நம்ம வீட்லையா இருக்கட்டும், நம்ம அலுவலகத்திலையா இருக்கட்டும், நம்ம எந்த தப்புமே செய்யாமல் ஒரு சில நேரம் குற்றவாளியாக நின்று இருப்போம். அந்த மாதிரி சூழ்நிலையிலெல்லாம் மன வலிமையோட அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க. சரிங்களா? மன வலிமைன்றது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுங்க. சின்ன வயசுலேருந்து ஒரு பிரச்சனை வராமல் பார்த்துக்கோ, பிரச்சனையிலேருந்து விலகி இரு, பிரச்சனை பண்ணுற ஆட்களை ஒதுங்கிடுன்னு சொல்லாதீங்க. நம்ம எந்த தப்புமே பண்ணலை, யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்கலனாலும் பிரச்சனை நமக்கு பார்சலில் வரும். இந்த மாதிரி நேரத்தில் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அதுக்கான தீர்வை மன வலிமையோட கண்டுபிடிக்கிறது தான் நம்ம வேலை. இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு அமைதியாக தூங்க போங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.